உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை சூரியன் பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி சாலை அஹ், விபத்துகளை பற்றி ஒரு சிறிய விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா அஹ், சா சாலை விதிகள் வந்து நிறைய இருக்குது. நம்ம பாதுகாப்புக்காக சாலை விதிகள் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் வந்து நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு அஹ், தெரிஞ்சிருக்கும். டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும்போதே உங்களுக்கு எல்லா விதிமுறையும் சொல்லித் தராங்க. அதை நீங்கள் மறக்காமல் கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாத எல்எல்ஆர் அப்ளை பண்ணிவிட்டு ப்ராப்பராக L M B, H M B, two wheeler licence எல்லாம் வாங்குவீங்க. With gear licence, without gear licence எல்லாம் வாங்குவீங்க. அதெல்லாமே வாங்கும்போதே நீங்கள் சாலை விதிகளை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி டூ வீலர் ஓட் ஓட்டுறவங்க வந்துட்டு ஹெல்மெட் அணிஞ்சிக்கோங்க. அதே ஃபோர் வீலரில் போகிறவங்க வந்து சீட் பெல்ட் இருந்தால் சீட் பெல்ட் கம்பல்சரி வேர் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு பாதுகாப்புக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாகனங்களை வந்து விபத்தே ஏற்படாமல் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேல் பண்ணும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆம், அஹ் உங்களுக்கு நோ கிளைம் போனஸ்னு ஒன்று கொடுக்குவாங்க கொடுக்குவாங்க. அந்த நோ கிளைம் போனஸை கூட நீங்கள் வாகன விபத்தே ஏற்படாமல் கிளைம் வாங்காமலே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோ கிளைம் போ போனஸை நீங்கள் வாங்கிக்க முடியும் வா வண்டி சேல் பண்ணும்போது. இது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாத கம்பல்சரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்துட்டு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கம்பல்சரி. அதே நீங்கள் புது வண்டி எடுத்தீங்கன்னா பம்பர் டு பம்பர் இன்சூரன்ஸ் எல்லாம் கூட எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு சின்ன அப்டேட் தான். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக வந்து விபத்து ஏற்பட்டுச்சுன்னா தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நம்மை காக்கும் நாற்பத்தெட்டுன்னு ஒரு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கான ஆஹ், செ செலவை வந்து விபத்து ஏற்பட்டதுக்கான செலவை வந்து கவர்மெண்ட்டே ஏற்றுக்கிறாங்க. இது ஒரு அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த நம்மை காக்கும் நாற்பத்தெட்டில் யாராவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி காப்பாற்றுறவங்களுக்கு வந்துட்டு சன்மானமும் கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுப்பாங்க. அது இந்த ஸ்கீமெல்லாம் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர்.